நமது பைபிளில் யோசுவா 10ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்களில் சூரியனும் சந்திரனும் நகராமல் அப்படியே தரித்து நின்றது. சூரியன் மறையாமல் பகல் முழுவதும் நடு வானத்திலேயே நின்றுவிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. யோசுவா யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இப்படி ஒரு அற்புதத்தை கிமு 1451 செய்ததை நமது பைபிளில் குறிப்பிட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. இது எப்படி சாத்தியமானது? சூரியன் அப்படியே மறையாமல் நடுவானத்தில் தரித்து நிற்குமா? விஞ்ஞானிகள் இந்த காரியத்தை ஆராய்ச்சி செய்தபோது இதன் உண்மைத்தன்மையை எப்படி கணித்தனர்? எப்போது கணித்தனர்? பைபிளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த சம்பவம் உண்மைதான் என்பதை எப்படி ஏற்றுக்கொண்டனர்? இந்த யோசுவாவின் நீண்ட நாள் சம்பவத்தைப் போலவே எசேக்கியா ராஜா காலத்திலும் கூட கிமு 713 நடந்த 2 ராஜாக்கள் 20:8 முதல் 11 வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற சம்பவமாகிய சூரிய கடிகாரம் பின்னிட்டு திரும்பியது என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். அது எப்படி சூரியன் பின்னாக நகரும்? அதாவது நேரம் பின்பாக எப்படி போக முடியும்? இது எப்படி சாத்தியம்? விஞ்ஞானிகள் இதற்கு என்ன சொல்கின்றனர்? பைபிளில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த காரியங்கள் நடந்தது உண்மைதான் என்று உறுதிப்படுத்தியது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். பலரும் கமெண்ட்டுகளில் கேட்ட, பலரும் அறியாத இந்த ரெண்டு சம்பவங்களை பற்றி இந்த ஆராய்ச்சி வீடியோவில் விரிவாக பார்க்க போகின்றோம். பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்கின்றது. ஆகவே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். நமது பரிசுத்த வேதாகமத்தை குறை கூறுபவர்கள் எடுத்து கூறும் பகுதிகளில் ஒன்று பழைய ஏற்பாட்டில் யோசுவாவின் காலத்தில் நடந்ததாக நமது பைபிளில் கூறப்பட்டிருக்கும் நீண்ட நாள்தான். இந்த வேத வசனங்களை முதலில் வாசிப்போம். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கின்ற அந்த நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று கூறுகின்றார். அப்போது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது. அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரிக்காமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்த நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தரே இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார் என்று இந்த வசனங்களில் பார்க்கின்றோம்.
இந்த வசனங்களை வைத்து சூரியன் நடுவானத்தில் நிற்குமா? சூரியன் பூமியை சுற்றுவதில்லையே, பூமிதானே சூரியனை சுற்றி கொண்டிருக்கின்றது. சூரியன் நடுவானத்தில் நிற்கும் போது சந்திரனும் காணப்படுமா என்கிற கேள்விகளை எல்லாம் கேட்டு பரிசுத்த வேதாகமம் விஞ்ஞானத்திற்கு ஒத்து வராது, பரிசுத்த வேதாகமம் பாட்டி கதைகள் அடங்கிய புஸ்தகம் என்று கேலி செய்த விஞ்ஞானிகளும் இருக்கின்றனர். ஆனால் பாருங்கள், நமது பைபிளில் ஆபகூக் தீர்க்கதரிசி இந்த சம்பவம் நடந்து 825 ஆண்டுகளுக்கு பின்பு கிமு 626 ஆபகூக் 3:11 வசனத்தில் சூரியனும் சந்திரனும் சூரியனும் தன் தன் மண்டலத்தில் நின்றன என்று கூறி இந்த சம்பவத்திற்கு சாட்சி கொடுத்திருக்கின்றார். அதுபோக உலகில் பல நாடுகளில் சரித்திரங்களில் பாரம்பரிய கதைகளில் முன்பொரு காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு நீண்ட நாள் ஒன்று இருந்தது என்றுதான் கூறப்படுகின்றது. உதாரணமாக சீனாவில் அவர்களுடைய ஏடுகளில் இப்படிப்பட்ட ஒரு நீண்ட நாள் ஒரு காலத்தில் ஏற்பட்டது என்று காணப்படுகின்றது. சீன வரலாற்றில் இயோ என்கின்ற சக்கரவர்த்தி அரசாண்ட காலத்தில் 2 பங்கு நீளமுள்ள நாள் ஒன்று இருந்தது என்று சரித்திரபூர்வமாக கூறப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அதே போலவே தென் அமெரிக்காவில் பெரு என்கின்ற நாட்டில் வசிக்கின்ற இன்காஸ் என்கின்ற ஜாதியாரின் பாரம்பரியத்திலும், மெக்சிகோவில் வசிக்கும் அஜ்டெக்ஸ் என்கின்ற ஜாதியாரின் பாரம்பரியத்திலும், பாபிலோனிய பாரம்பரியத்திலும், பெர்சிய பாரம்பரியத்திலும் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஹெரோடோட்டஸ் என்கின்ற சரித்திர ஆசிரியர் எகிப்திய கோவில் பூசாரிகள் தங்கள் ஏடுகளிலிருந்து 2 பங்கு நீளமுள்ள ஒரு நாள் ஒரு காலத்தில் உண்டானதாக எழுதப்பட்டிருப்பதை அவருக்கு காட்டியதாக இந்த சரித்திர ஆசிரியர் கூறியிருக்கின்றார். இப்படியாக பல்வேறு நாடுகளில் இந்த சம்பவம் நடந்ததாகத்தான் கூறப்பட்டிருக்கின்றது. இதை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் கணித்து பார்க்கும்போது சில காரியங்களை அவர்கள் அறிந்து கொண்டனர். அது என்னென்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். அதாவது கிபியோன் எனப்பட்ட ஊர் மத்திய ரேகையிலிருந்து வடக்கே 31 டிகிரி 51 வினாடி கிட்டத்தட்ட 32 டிகிரியில் அமைந்திருக்கின்றது. இந்த அயலோன் பள்ளத்தாக்கு கிபியோனிலிருந்து 17 டிகிரி வடமேற்கே இருக்கின்றது. ஆகவே சாஸ்திர கணக்குகளின்படி சந்திரன் மறையும் நேரம் அந்த கணக்கின்படி தேதியை கணக்கெடுக்கும் போது அது ஜூலை 22ஆம் தேதி என்பதை கண்டுபிடித்தனர். கல்தேயர் என்கின்ற ஜாதி மக்கள் சூரிய கிரகணங்களை கணக்கு வைத்திருக்கின்றனர். அதன் பிரகாரம் கணக்கெடுத்து பார்க்கும்போது யோசுவாவின் இந்த யுத்த நாள் ஒரு செவ்வாய்க்கிழமை என்பதை கண்டுபிடித்தனர். பின்பு நமது தற்கால சூரிய கிரகணப்படி கணக்கெடுத்து பார்க்கும்போது அந்த யுத்த நாள் புதன்கிழமை என்று காணப்பட்டது. இவைகளை திருப்பி திருப்பி ஆராய்ச்சி செய்து சரிபார்த்த போதும் கூட இதே விடைத்தான் கிடைத்தது.
ஆகவே செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் ஜூலை 22ஆம் தேதி என்று கருத வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த காரியத்தை 1936ஆம் ஆண்டு கம்ப்யூட்டர்கள் இல்லாமல் இருக்கின்ற காலத்தில் கணிக்கப்பட்டது, கணக்கிடப்பட்டது. ஆனால் சமீப காலத்தில் வெளி கிரகங்களுக்கு கோள்களை அனுப்புவதற்கு கம்ப்யூட்டர்களை கொண்டு கணக்கெடுக்கப்பட்ட போது ஒரு குறிப்பிட்ட நாளில் கிரகங்கள் எந்தெந்த இடங்களில் இருந்திருக்கும் என்றும் பூமியின் சுழற்சியை பற்றியும் பல பல தகவல்களை சேகரித்து கொண்டிருக்கும் போது இந்த கம்ப்யூட்டரே ஒரு இடத்தில் வந்து இயங்க மறுத்துவிட்டதாம். என்ன கோளாறு என்று கம்ப்யூட்டரை இயக்கியவர்கள் தேடும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் விடுபட்டு போனதை கண்டுபிடித்தனர். இது எப்படி சாத்தியம், எப்படி இது இருக்க முடியும் என்று அவர்கள் தங்கள் மண்டைகளை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கும் போது ஒரு வாலிபன் அவனது ஞாயிறு பாடசாலையில் யோசுவாவின் காலத்தில் ஒரு நாள் சூரியன் நின்று போனதாக அவனது சண்டே கிளாஸ் ஆசிரியர் கூறியதாக அவர்களிடம் கூறுகின்றான். உடனே ஆராய்ச்சியாளர்கள் பரிசுத்த வேதாகமத்தை புரட்டி பார்த்து யோசுவா 10ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்களை வாசித்து அந்த சம்பவத்தை கண்டுபிடித்து அதில் கூறப்பட்டிருக்கும் தகவலின்படி கணக்கெடுத்து பார்க்கும்போது அந்த நாளில் 23 மணி நேரம் 20 நிமிட காலம் நின்று போயிருப்பதை கண்டுபிடித்தனர். அப்படியென்றால் அப்போது மீதி 40 நிமிடங்கள் இருக்கின்றதே, இதை என்ன செய்வது என்று யோசிக்கும் போது அதே வாலிபன் அதே பரிசுத்த வேதாகமத்தில் இதற்கும் விடை இருக்கின்றது என்று பைபிளை புரட்டி அவர்களிடம் காண்பித்தானாம். அது என்ன தெரியுமா? எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்தபோது ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக எசேக்கியா ராஜாவின் வயதோடு இன்னும் 15 ஆண்டுகளை கூட்டுவேன், இதற்கு ஆதாரமாக சூரிய கடிகாரத்தில் 10 பாகை பின்னிட்டு திரும்பி காண்பிப்பேன் என்று கூறியிருப்பதையும் அதன்படி கடிகாரத்தின் 10 பாகை பின்னிட்டு திரும்பியதையும் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை அவர்களுக்கு வாசித்து காண்பித்தானாம். இந்த வசனத்தை வாசித்து பார்க்கலாம். இந்த காரியங்கள் கிமு 713 நடைபெற்றது. எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, கர்த்தர் என்னை குணமாக்குவதற்கும் மூன்றாம் நாளிலே நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதற்கும் அடையாளம் என்ன என்றான். அதற்கு ஏசாயா, கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படியே செய்வார் என்பதற்கு கர்த்தரால் உனக்கு உண்டாகும் அடையாளமாக சாயை 10 பாகை முன்னிட்டு போக வேண்டுமோ, 10 பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டுமோ என்று கேட்கின்றார். அதற்கு எசேக்கியா, சாயை 10 பாகை முன்னிட்டு போகிறது லேசான காரியம், அப்படி வேண்டாம், சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்ப வேண்டும் என்று கூறுகின்றார். அப்போது ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை முன் போன சாயை 10 பாகை பின்னிட்டு திரும்பும்படி செய்தார் என்று குறிப்பிட்டிருப்பதை பார்க்கின்றோம்.
பாகை என்கின்ற தமிழ் வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் டிகிரி என்று அர்த்தம். அதாவது பூமி சுற்றும் போது ஒரு டிகிரி போக 4 நிமிடங்கள் தேவைப்படுகின்றது. அப்படியானால் 10 பாகை, அதாவது 10 டிகிரி போக 40 நிமிடங்கள் ஆகும். ஆகவே ஏசாயாவுக்காக ஆண்டவர் காலக்கணக்கில் 40 நிமிடங்களை பின்னிட்டு தள்ளினார் என்று பார்க்கின்றோம். யோசுவாவின் காலத்தில் 23 மணி நேரம் 20 நிமிடங்கள் காலம் நிறுத்தப்பட்டது. அடுத்ததாக வந்த எசேக்கியாவின் காலத்தில் 40 நிமிடங்கள் காலம் பின்னிட்டு தள்ளப்பட்டது. ஆக மொத்தம் 24 மணி நேர காலம் நின்று போனதாக இந்த Joshua 10:13, ஏசாயா 38:8 வசனங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த இரண்டு சம்பவங்களையும் நமது பைபிளிலிருந்து வாசித்து இந்த காலக்கணக்கை கம்ப்யூட்டரில் சேர்த்து கணக்கு போட்டவுடன் அந்த கம்ப்யூட்டர் சரியாக தனது கணக்கை செய்ய ஆரம்பித்ததாம். இப்படியாக இந்த தற்காலத்து கம்ப்யூட்டர் யுகத்தில் நமது பைபிளில் கூறப்பட்ட யோசுவாவின் காலத்தில் ஏறக்குறைய ஒரு நாள் காலம் நின்றது என்பதும், எசேக்கியாவின் காலத்தில் 40 நிமிடங்கள் காலம் பின்னிட்டது என்பதும் அர்த்தமில்லாத கட்டுக்கதைகள் அல்ல. உண்மையாக இது இரண்டுமே நிகழ்ந்த சம்பவங்கள் என்பதை அறிவியலும் இந்த அறிவியல் நிபுணர்களும் விஞ்ஞானமும் விஞ்ஞானிகளும் உறுதி செய்திருக்கின்றனர். இப்படியாக கர்த்தருடைய வேதமாகிய இந்த பைபிள் எப்போதுமே பொய் சொல்லாது. இது 100க்கு 100 உண்மை, குறைவில்லாதது என்பதும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. நமது தமிழ்நாடு பூமத்திய ரேகைக்கு பக்கத்தில் உஷ்ண மண்டலத்தில் இருக்கின்றது. ஆகையால் சூரிய வெளிச்சத்தின் மிகுதியான பகலில் நாம் சந்திரனை காண முடிவதில்லை. ஆனாலும் கூட சில சமயங்களில் காலை 10 மணிக்கு கூட சந்திரன் வானத்தில் தென்படும். தமிழ்நாட்டிலேயே இப்படி இருக்கும்போது பாலஸ்தீன நாடு 32 டிகிரி வடக்கே தள்ளி சீம சீதோஷண மண்டலத்தில் உள்ளபடியினால் அங்கு பகல் 12 மணிக்கு கூட சந்திரனை பார்க்க முடியும். இந்த இரண்டு சம்பவங்களை வைத்து வேதாகமத்தில் குறை இருக்கின்றது என்று காட்டுபவர்கள் தங்கள் அறிவீனத்தை தான் எடுத்து காட்டுகின்றனர். ஏனென்றால் விஞ்ஞானமே இதை உறுதி செய்துவிட்டது. விஞ்ஞானிகளும் இதை பற்றி ஆராய்ச்சி செய்து நமது பைபிளில் கூறப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டு சம்பவங்களுமே 100க்கு 100 உண்மை என்பதை நிரூபித்தும் காட்டிவிட்டனர். இந்த இரண்டு காரியங்களும் எப்படி சாத்தியம் என்று பல கிறிஸ்தவர்களுக்கே சந்தேகம் இருந்தது. இப்போது இது தீர்ந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த இரண்டு காரியங்களையும் பைபிளில் படித்துவிட்டு இது குழப்பமாக இருக்கின்றதே, இதை பற்றி ஒரு தெளிவு வேணுமே என்று நினைத்த உங்களுக்கு இந்த ஆச்சரியமான இந்த ரெண்டு சம்பவம் பற்றிய இந்த ஆராய்ச்சி வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவையும் நமது பைபிள் 100க்கு 100 உண்மை என்று நாம் நல்ல விதத்தில் பெருமைப்படவும் நமக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தையும் இந்த வீடியோ உங்களுக்கு தந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என்னை பயன்படுத்துகின்ற இயேசுவுக்கு இந்த சமயத்தில் நன்றி செலுத்த விரும்புகின்றேன். இந்த வீடியோவை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள்.
வேதாகமமும் விஞ்ஞானமும் என்கின்ற தலைப்பில் பல ஆராய்ச்சி வீடியோக்களை போட்டிருக்கின்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.